உருவாக்குறது மிக முக்கியமான வேலை அவருக்கு. இதெல்லாம் அவர் வந்து அவருக்கு அவருக்கு தெரியும், அவருக்கு அந்த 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 விஷயங்களை எல்லாம் எப்படி பண்றது அப்படின்னு தெரியும்னும் போது அவர் அதெல்லாம் வந்து செய்வார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதுதான் அவருடைய கான்ட்ரிபியூஷனாக இருக்கும். ரெண்டாவது, செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்கள் கவனிக்கணும் என்னன்னா, கொங்கு பகுதியில் தவெகவுக்கு கொஞ்சம் ஆதரவு அதிகமாக கூடிட்டே போகுது. அப்போ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபேஸ் இருந்தார்னா, இப்போ நீங்கள் திமுகவில் கொங்கு பகுதியை யார் ஆப்ரேட் பண்ணிருக்கா, யார் ஹேண்டில் பண்ணாங்க? எவ்வளவோ தலைவர்கள் இருக்காங்க.
செந்தில் பாலாஜி இருக்காரு, வெள்ளக்கோயில் சாமிநாதன் இப்போ பதவி கொடுத்துருக்காங்க.
செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு ஆள் ஹேண்டில் பண்ணுறாரு. நீங்கள் நீங்கள் பூர்வீகமாக திமுகவில் இருக்கிற ஆட்கள் கொங்கு பகுதியில் இயங்க முடியல. செந்தில் பாலாஜி தான் வந்து அதிமுகலேருந்து வந்த ஒரு தலைவர் தான் அதை பண்ணணுன்ற அவசியம் என்பது திமுகவுக்கே ஏற்பட்டிருக்கு. அப்போ தவெக மாதிரி ஒரு கட்சிக்கு வந்து செங்கோட்டையன் வந்து ஒரு மிகப்பெரிய சமூகத்திலிருந்து அவர் வருகிறார் அப்படின்னும் போது அங்கே அந்த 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 பெல்ட்டில் ஏடிஎம்கேவை வீக்கன் பண்ணாங்கன்னா தவெகவுக்கு தான் அது லாபகரமாக அமையும்.